ஒரு சூப்பரான மினி கொழுக்கட்டை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ மினி கொழுக்கட்டை தான் பார்க்க போகிறோம். அதுக்காக ஒரு பவுலில் பச்சரிசி மாவு ஆஃப் ஆஃப் பவுல் எடுத்து வச்சுருக்கேன். ஊற வச்ச ஜவ்வரிசி கால் பவுலுக்கு கொஞ்சம் ஜாஸ்தி. அப்புறம் தேங்காய் ஒரு ஏழு எட்டு பீஸு, நாலு ஏலக்காய், வெல்லம் கொஞ்சம். இந்த ஜவ்வரிசியை வேக வச்சு எடுத்துக்கலாம்.
பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த வெல்லத்தை இதில் போட்டு கொதிக்க வச்சு வடிகட்டி எடுத்துப்போம். வெல்லம் வந்து ஒரு கால் கப் எடுத்துக்கோங்க, சரியாக இருக்கும். இப்போ வெல்லம் நல்லா கொதிச்சிருச்சு, ஆஃப் பண்ணிடுவோம். ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ எடுத்து வச்சுருக்க பச்சரிசி மாவை இதில் சேர்த்துடலாம். ஒரு பிஞ்ச் சால்ட் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த வெல்லத்தை வடிகட்டி அந்த மாவில் சேர்த்துக்கலாம். அதை வந்து என்னால் எடுக்க முடியாது, ஏன்னா நான் ஒரு கையில் கேமரா பிடிச்சிட்டு எடுத்துகிட்ருக்கேன். அதனால் நான் மாவில் மிக்ஸ் பண்ணிவிட்டு வரேன். இப்போ அந்த வெல்லத்தை இந்த மாவில் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. இப்போ கொஞ்ச நேரம் மூடி வச்சிடலாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மூடி வைப்போம். இதை நல்லா பிசைஞ்சிட்டு சின்ன சின்ன உருண்டைங்களாக உருட்டி எடுத்துக்கலாம். அந்த மாவை இப்படி குட்டி குட்டி உருண்டைகளாக செஞ்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இட்லி பாத்திரத்தில் இட்லி தட்டில் எண்ணெய் எண்ணெய் தடவி வச்சுட்டேன். இப்போ அந்த உருண்டைகளை இதில் சேர்த்துடலாம். எல்லா கொழுக்கட்டைங்களையும் இதில் சேர்த்துட்டேன். இப்போ இதை மூடி வச்சு ஒரு பத்து நிமிஷம் கழித்து ஆஃப் பண்ணிடுவோம். இதை வேக வச்சு இதை அப்படியே கழுவி எடுத்துட்டேன். அப்படியே உதிரி உதிரியாக வருது. அப்போ தான், இல்லைனா நம்ம ஊற வச்சு அப்படியே தண்ணி ஊற்றாமல் மூடி வச்சோன்னா நல்லா உதிரி உதிரியாக வரும். இது நான் ஒரு லேட்டாக ஊற வச்சுட்டேன், அதனால இது வேக வைக்க வேண்டியதாக ஆயிடுச்சு. இந்த தேங்காயை ஏலக்காயை மிக்சியில் சேர்த்து திருகின தேங்காய் மாதிரி அரைச்சிட்டு வரேங்க. இப்போ கொழுக்கட்டை வெந்திருக்கோம். இப்போ ஆஃப் பண்ணிடுவோம். ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். ஓப்பன் பண்ணியாச்சு. இதை எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடுவோம். ஒரு கொழுக்கட்டை எடுத்து பார்த்துடலாம். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக வெந்திருக்குன்னு. அடுப்பை ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சு அதில் கொஞ்சம் நெய் சேர்த்துக்கிறேன். இதில் கொஞ்சம் முந்திரி பருப்பு சேர்த்துக்கிறேன். இது ஆப்ஷனல் தான், தே பிடிச்சா சேர்த்துக்குங்க. இப்போ இதை லைட்டாக ஃப்ரை பண்ணிப்போம்.
வேக வச்சு வச்சுருக்க அந்த ஜவ்வரிசியை அதில் சேர்த்துருவோம். ஸ்டவ்வை சிம்மில் வச்சுக்கலாம். வச்சுட்டு எல்லாத்தையும் ஒன்றா கலந்து கொடுங்க. இப்படி கலந்து கொடுக்கும்போது இது வந்து நல்லா உதிரி உதிரியாக வருது பாருங்கள். இதில் வந்து சுகர் ஆட் பண்ணிக்கலாம். சுகர் நான் வந்து ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் நாலு ஸ்பூன் சேர்த்துருக்கேன் சுகரு. நாலு ஸ்பூன் சுகர் ஆட் பண்ணி எல்லாத்தையும் ஒன்றா கலந்துருவோம். இப்போ நம்ம வேக வச்சு வச்சுருக்க அந்த கொழுக்கட்டைகளை இதில் சேர்த்துருவோம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஒன்றா கலந்து கொடுத்துடலாம். திருகி வச்சுருக்க தேங்காயை இதில் அப்படியே சேர்த்துருவோம். எல்லாத்தையும் நல்லா இப்படி ஒன்றா கலந்து கொடுத்துட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இதை மூடி வச்சுருவோம். அடுப்பு சிம்லேயே இருக்கட்டும். இப்போ நல்லா கலந்து கொடுத்தாச்சு பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. ஆஃப் பண்ணிடுவோம். இப்போ அந்த மினி கொழுக்கட்டையை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். நாங்கள் ஒரு சூப்பரான மினி கொழுக்கட்டை ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.